இப்பதிவில் பகவத்கீதை கதைகள் வரிசையில் நம்முடைய சுதர்மம் தர்மத்தை காக்குமா என்று அறிந்து கொள்வோம். விருதாபுரம் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் அருணாசலம் என்ற பணிவான நேர்மையான வேளாளர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தர்மம், சுதர்மம் ஆகியவற்றின் மீது தீவிர நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் உழைத்ததும் உண்மையாக இருந்தது, சம்பாதித்ததும் நீதியாக இருந்தது, வாழ்ந்ததும் தர்மப்படி இருந்தது. அவரின் கிராமத்தில் சிலர் மோசடி, ஏமாற்றம், சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கையை நடத்திக் கொண்டு இருந்தனர். தர்மத்தால் வாழ முடியாது, நம்மை மட்டும் பாதுகாத்தால் போதும் என அவர்கள் நினைத்தனர். அருணாசலம் ஒருபோதும் அந்த பாதையில் செல்லவில்லை. நான் தான் என் தர்மத்தை கடைப்பிடிக்க வேண்டும், மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பது என் கடமையல்ல, எனது கர்மத்தை நேர்மையாக செய்வதே என் சுதர்மம் என்று அவர் உறுதியாக இருந்தார். ஒருநாள் கிராமத்துக்கு ஒரு கோரமான வறட்சி வந்தது. எல்லா விவசாயிகளும் தண்ணீர் இல்லாமல் தவித்தனர். ஆனால் கிராமத்திலிருக்கும் சில செல்வர்கள் தங்கள் சொந்த வயல்களுக்கு மட்டும் தண்ணீர் வழியமைத்தனர். நீர் தட்டுப்பாடு உள்ளதால் உன் வயல்களுக்கு மட்டும் முன் பணம் கொடுத்து நீர் உடைப்பு கட்டிக்கொள், இல்லை என்றால் உன் பயிர்கள் அழிந்து போகும் என்று அவரைத் தூண்டினர். அப்படியானால் இவ்வூர் மக்கள் அனைவரும் நீர் உடைப்பு கட்டிக்கொள்ள வேறு வழி இல்லையா? இல்லாதப்பட்டோரின் பயிர்களின் நிலை என்னாவது? அவர்களின் வாழ்வாதாரம் இந்த அறுவடையை வைத்துதானே? அருணாசலத்தின் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலேதும் இல்லை அவர்களிடம். அருணாசலம் சிறிது நேரம் யோசித்தார். உடனே மனதிற்கு வந்தது பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் வார்த்தைகள். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே நான் அவதரிக்கிறேன். தர்மத்தைக் காப்பவர்களை நானும் காப்பேன். அவர் முடிவு செய்தார். நான் எனது தர்மத்தை விட்டுவிட மாட்டேன், மற்ற விவசாயிகளையும் காப்பதே என் சுதர்மம் என்று உறுதியுடன் கூறினார். அவர் தனியாக கடப்பாத்தி சென்று பெரிய கால்வாய் தோண்டினார். மற்ற விவசாயிகளுக்கும் தண்ணீர் பெற வழிவகை செய்தார். தன் உடல் வலியைக் கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து உழைத்த அருணாசலத்திற்கு இறுதியில் மகிழ்ச்சி வந்தது. அனைவரின் பயிர்களும் நன்றாக வளர்ந்தன. பிற விவசாயிகளும் அவருக்கு ஆசி கொடுத்தனர். உன் தர்ம நெறியால் நாங்களும் காப்பாற்றப்பட்டோம் என்று அனைவரும் சொன்னார்கள். சில மாதங்கள் கழித்து அந்த கிராமத்தில் திடீரென பெரும் மழை பெய்தது. தண்ணீரைக் கட்டிக்கொண்டு தனக்கே வைத்திருந்தவர்கள் வயல்கள் முழுவதுமாக அழிந்துவிட்டன. ஆனால் அருணாசலம் தோண்டிய கால்வாய்கள் கிராமத்தின் நிலங்களை பாதுகாத்தன. தர்மம் கடைசியில் வென்றது. அந்த கிராமத்தில் எல்லோரும் அருணாசலத்தைப் போல் சுதர்மத்தை பின்பற்றத் தொடங்கினர். அவர்கள் அனைவரும் தர்மத்தின் பாதையில் நடந்தால் பகவான் நம்மைக் காக்க செய்வார் என்று உறுதியாக நம்பினர். நாமும் இன்று முதல் நம் சுதர்மத்தை அனுஷ்டித்து வாழ்வோம். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னா போதி கில்பிஷம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், தன் இயற்கையான சுய தர்மம் குறைவாக இருந்தாலும் அதுவே மேலானது, மற்றவரின் தர்மத்தைச் சிறப்பாகப் பின்பற்றுவது கூடாதென்று கூறப்படுகின்றது.
ஒரு பிராமணன் வேதத்தைப் படிக்க வேண்டும், ஒரு க்ஷத்ரியன் அரசியல், போரியல் கடமைகளைச் செய்ய வேண்டும், ஒரு ஆசிரியன் நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டும், ஒரு மருத்துவர் மனிதர்களுக்கு சிறந்த சிகிச்சை வழங்க வேண்டும், ஒரு விவசாயி தன் வேளாண்மை பணி செய்ய வேண்டும், ஒரு வணிகர் நடத்தைச் சிறப்புடன் வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும். ஒருவர் தன்னுடைய இயல்பான தர்மத்தை சந்தேகமின்றி முழு ஈடுபாட்டுடன் கடைப்பிடிக்கும் போது அது சமூகத்திற்கும் ஆன்மீக முறையில் அவருக்கும் உயர்வாக இருக்கும். ஒருவருடைய சுதர்மம் நிச்சயமாக தர்மத்தைக் காக்கும். தர்மத்தைக் காப்பாற்றுபவன் இறைவனின் அருளைப் பெறுவான்.